வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தருட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், முக்கியமாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் சாந்தியும் சமாதானம் ஒன்றுன்னு வரட்டுமாக. நான் இந்த அவையில் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் உறவுகளை பேணுதல். அல்லாஹ் நமக்கு இரண்டு பாதுகாப்பு வலயங்களை அமைத்துள்ளான். ஒன்று நம் குடும்பம், இரண்டாவது நாம் உறவுகள். இன்று நாம் குடும்ப உறவுகள் நம்மளிடம் வலுவாக இல்லை. நம் குடும்ப உறவுகளை பலப்படுத்துவதன் மூலம் பல சிக்கல்களிலிருந்து விடுதலை பெறலாம். குடும்ப உறவுகள் சிதைந்து போவதற்கு சில காரணங்களை கூறுகிறேன். குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வாரிசு பிரச்சனைகள் போன்றவற்றுக்கெல்லாம் உறவுகள் துண்டித்து விடுகிறது. அந்த உறவின் வீட்டின் படியை கூட மிதிக்காத என்று நாம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கின்றோம். குடும்பத்திற்கினக்கே இடையே இணக்கமில்லாத ஒரு வீட்டில் அல்லாஹ்வின் உதவி எப்படி வரும்? இதே போன்று குடும்பங்களை வைத்துக்கொண்டு இந்நாட்டின் தீனை எப்படி நிலைநாட்ட முடியும்? ஒவ்வொருவரும் தமக்கு வழி தனி வழி என்று பிஸியாக இருக்கிறார்கள். பெருநாள் அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு மட்டும் ஒன்று கூடுகிறார்கள். அன்றைக்குத்தான் அவர்களுக்கு தெரிய வரும் நமக்கு இவ்வளவு உறவு இருக்கிறதா என்று ஆச்சரியோடு தான் பார்ப்பார்கள். இதெல்லாம் நகரத்தில் வாழும் நாகரிக மனிதர்களுக்கு இன்று இதுதான். அன்றைய காலங்களில் இப்படியெல்லாம் இல்லை. எப்படி இருந்தார்கள் என்றால், விடுமுறை நாட்களில் கூட வெகு தூரமாக இருந்தாலும் பயணித்து உறவுகளை சந்தித்து சிறுவர்கள் ஒருவருக்கொருவர் விளையாடி கொண்டும் முதியோர்களை சந்தித்து பழங்கதைகளை கேட்டுக்கொண்டும் இருந்தார்கள். இதெல்லாம் இக்காலகட்டங்களில் திரைப்படத்தில் காணும் அளவிற்கு நாகரிக மனிதர்கள் மாறிவிட்டார்கள். உதாரணமாக ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் யாரென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன் 20 ஆண்டு பகை.
மக்கா வெற்றிக்கு முன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக முடிவு செய்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு ஒரு தயக்கம். உடனே அலி ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து ஒரு ஆலோசனை கேட்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நீர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் சென்று இதை கூறுவீராக என்று கூறுகிறார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் எங்களை விட உமக்கு சிறப்பை வழங்கியுள்ளான், மேலும் நாங்கள் தவறு செய்தவராக இருக்கின்றோம் என்று கூறுவீராக என்று கூறுகிறார்கள். அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் அலியை பார்த்து கேட்கிறார்கள், அலியை இது பயன் தருமா என்று கேட்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக இது பயன் தரும் என்று கூறுகிறார்கள். உடனே அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் நேராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சென்று அலி ரலியல்லாஹு அவர்களை கூறியதை அப்படியே கூறுகிறார்கள். பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அதே பாணியில் நின்று, இன்று உங்கள் மீது எந்த தவறும் இல்லை, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானா என்று கூறுகிறார்கள். பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உறவுகளுக்கும் இடையே எவ்வளவு தூரம் பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, 20 ஆண்டு பகை, 20 ஆண்டு துன்பம் துயரம் என தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார். அந்த சிறிய தந்தை என்றவுடன் மன்னிக்கும் மாணவியின் பெருந்தன்மை நம்மளை வியக்க வைக்கிறது. நாமும் ஒரு சிறிய தவறென்றால் சாகும் வரை உன் மூஞ்சில் முழிக்க மாட்டோம் என்று வீராப்பாகவும் கம்பீரமாக பேசிவிடுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் எங்கே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை எங்கே? நபி தோழர்களையும் உறவினர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே போல் தான் நேசித்தார்கள். நபி தோழர்கள் உறவினராக இருந்தால் இன்னும் அதிகமாக நேசித்தார்கள். இது மனித இயல்புதான். உறவுகளை நேசித்தவர்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த விதம்தான். பாருங்கள், இதே போன்று நாமும் உறவுகளை பேணி பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.